அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் கடவுள் தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியரை முழுவதுமாய் வாசிக்க கிருபை செய்தார். அவருக்கு எல்லா துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாகட்டும். இந்த நாளில எண்ணாகமத்தை நாம் வாசிக்க தொடங்கலாம். எண்ணிக்கை திருவிவிலியத்திலிருந்து வாசிக்கின்றேன். எண்ணிக்கை இந்த நூலினுடைய ஒரு முன்னுரை. இந்நூல் இஸ்ரேல் வரலாற்றில் அவர்கள் சீனாய் மலையை விட்டு புறப்பட்டு வாக்களிக்கப்பட்ட நாட்டின் கிழக்கு எல்லையை அடைந்தவரை நாற்பது ஆண்டுகளாக நிகழ்ந்தவற்றின் தொகுப்பாகும். சீனாய் மலை நின்று புறப்பட முன்னும் யோர்தானுக்கு கிழக்கே மோவாப்பில் ஒரு தலைமுறை கடந்த பின்னும் மோசே செய்த கணக்கெடுப்பின் காரணமாக இந்நூல் இப்பெயரை பெறுகிறது. அந்த காலத்திலே சென்சஸ் எடுத்திருக்கிறாங்க பாருங்க. மேலும் காதேசு பர்னேயாவில் இஸ்ரேலுக்கு நேர்ந்த இன்னல்கள், அம்மக்களும் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக செய்த கிளர்ச்சி இந்நூலில் விவரிக்கப்பட்டுள்ள. ஆயினும் கடவுள் மக்கள் மேல் அக்கறை கொண்டு அவர்களின் குறைகளை பொருட்படுத்தாது அவர்களை ஏற்றுக்கொள்ளும் அன்பையும் இந்நூல் எடுத்து காட்டுகிறது. அதுபோன்று கடவுளுக்கும் மக்களுக்கும் மோசே உண்மையுடன் பணியாற்றுவது இந்நூலின் சிறப்பம் பெறுகிறது. இந்நூலில ஏது கூட ஐந்து பிரிவுகளாக வேத அறிஞர்கள் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் மக்கள் சீனாவை விட்டு புறப்பட ஆயத்தப்படுதல், மக்கள் தொகை முதல் கணக்கெடுப்பு, சட்டங்களும் விதிமுறைகளும் இரண்டாம் பஸ்கா. அதுல மூன்று பிரிவா இருக்கு. இரண்டாம் பகுதியில சீனாய் மலை முதல் மோவாப் வரை, மூன்றாவது வந்து மோவாபில் நிகழ்ந்தவை, நான்காவது வந்து எகிப்து தொடங்கி மோவாப் வரையிலான விடுதலை பயண நிகழ்ச்சிகளின் சுருக்கம், யோர்தானை கடக்க முன் கொடுக்கப்பட்ட கட்டளைகள். இவைதான் இந்த நூலினுடைய உட்பிரிவுகள், உட்தொகுப்புகள். ஆகவே நாம் இந்த நாளிலிருந்து எண்ணிக்கையை வாசிக்கலாம். எண்ணாகம புஸ்தகம் முதலாம் பகுதி. இஸ்ரேலில் முதல் கணக்கெடுப்பு. இஸ்ரேல் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய இரண்டாம் ஆண்டு இரண்டாம் மாதம் முதல் நாளன்று சீனாய் மலையை பாலை நிலத்தில் சந்திப்பு கூடாரத்தில் ஆண்டவர் மோசேயுடன் பேசினார். அவர் கூறியது, இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பில் உள்ள ஆண்கள் அனைவரையும் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு வாரியாக கணக்கெடுங்க கணக்கிடுங்கள். இஸ்ரேலில் இருபது இருபதோ அதற்கு மேலோ வயதுடைய பேர் போருக்கு செல்லத்தக்க அனைவரையும் அணி அணியாக நீயும் ஆரோனும் எண்ணுங்கள். ஒவ்வொரு குலத்திலிருந்தும் ஒருவன் உங்களோடு இருப்பான். அவன் தன் மூதாதையரின் வீட்டு தலைவனாக இருக்க வேண்டும். உங்களுக்கு துணை நிற்க வேண்டியவர்களின் பெயர்களாவன: ரூபன் குலத்திலிருந்து எலிட்சூர், இவன் செதேயூர் மகன். சிமியோன் குலத்திலிருந்து செலுமியேல், இவன் சுரிசத்தாய் மகன். யூதா குலத்திலிருந்து நகுசோன், இவன் அமினதாபின் மகன். இசக்கார் குலத்திலிருந்து நெத்தனியேல், இவன் சூவார் மகன். செபுலோன் குலத்திலிருந்து எலியாபு, இவன் கேலோன் மகன். யோசேப்பின் மைந்தருள் எப்ராயிம் குலத்திலிருந்து எலிசாமா, இவன் அம்மிகூதின் மகன். மனாசே குலத்திலிருந்து கமாலியேல், இவன் பெதாக்கூரின் மகன். பென்யமீன் குலத்திலிருந்து அபிதான், இவன் கிதியோனின் மகன். தான் குலத்திலிருந்து அகிசேர், இவன் அம்மிசத்தாயின் மகன். ஆசேர் குலத்திலிருந்து பகியேல், இவன் ஒக்ரானின் மகன். காத் குலத்திலிருந்து எல்யாசாபு, இவன் தெகுவேலின் மகன். நப்தலி குலத்திலிருந்து அகிரா, இவன் ஏனானின் மகன். மக்கள் கூட்டமைப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இவர்களே. இவர்கள் தங்கள் மூதாதையரின் குலங்களில் முதல்வர்களும் இஸ்ரேலில் ஆயிரம் தலைவர்களும் ஆவர். பெயர் குறிப்பிட்ட இவர்களை மோசேயும் ஆரோனும் தன்னுடன் சேர்த்து கொண்டனர். இரண்டாம் மாதம் முதல் நாளன்று அவர்கள் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் ஒன்று கூட்டினர். அவர்கள் தங்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு வாரியாக இருபதோ அதற்கு மேலோ வயதுடையவர்களை பதிவு செய்தனர். ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டிருந்ததும் இதுவே. அவ்வாறு அவர் சீனாய் பாலை நிலத்தில் அவர்களை எண்ணினார். இஸ்ரேலின் தலைப்பேரான ரூபன் மக்களின் தலைமுறைகளில் அரசு அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு வாரியாக இருபதோ அதற்கு மேல வயதுடைய போருக்கு போகத்தக்க மொத்த ஆண்கள். ரூபன் குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பதாயிரத்து ஐநூறு பேர். சிமியோன் மக்களின் தலைமுறையில் அவர் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு வாரியாக இருபதோ அதற்கு மேல வயதுடைய போருக்கு போகத்தக்க மொத்த ஆண்கள். சிமியோன் குலத்தில் எண்ணப்பட்டோர் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூறு பேர். காத்து மக்களின் தலைவர்களில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கு அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் காத் காத் குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பத்தையாயிரத்து அறுநூற்றி ஐம்பது பேர். யூதா மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் யூதா குலத்தில் எண்ணப்பட்டோர் எழுபத்து நாலாயிரத்து அறுநூறு பேர். இசக்கார் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் இசக்கார் குலத்தில் எண்ணப்பட்டோர் ஐம்பது ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூறு பேர். செபுலோன் மக்களின் தலைமுறையில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதிற்கு அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் செபுலோன் குலத்தில் எண்ணப்பட்டோர் ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூறு பேர். யோசேப்பின் மைந்தருள் எப்ராயிம் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகள் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதிற்கு அதற்கு மேலும் போருக்கு தக்கவர்கள் மொத்தம் எப்ராயிம் குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பதாயிரத்து ஐநூறு பேர்.
மனாசே மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதிற்கு அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் மனாசே குலத்தில் எண்ணப்பட்டோர் முப்பத்தி ஆறாயிரத்து இருநூறு பேர். பென்யமீன் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போகத்தக்கவர்கள் மொத்தம் பென்யமீன் குலத்தில் எண்ணப்பட்டோர் முப்பத்தையாயிரத்து நானூறு பேர். தான் குலத்தில் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகள் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதிற்கு அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் தான் குலத்தில் எண்ணப்பட்டோர் அறுபத்தி ஈராயிரத்து எழுநூறு பேர். ஆசேர் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகள் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதிற்கு அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் ஆசேர் குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூறு பேர். நப்தலி மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள், மூதாதையர் வீடுகள் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கு அதற்கு மேலும் போ போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் நப்தலி என்ன குலத்தில் எண்ணப்பட்டோர் ஐம்பத்தி மூவாயிரத்தி நானூறு பேர். மூதாதையர் ஒவ்வொருவரின் வீட்டு முதல்வர்களான தலைவர்கள் பன்னிருவரின் துணையுடன் மோசேயாலும் ஆரோனாலும் எண்ணப்பட்டவர்கள் இவர்களே. ஆக மொத்தம் இஸ்ரேலில் மூதாதையர்கள் வீடுகளில் வாரியாக இருபது வயதிற்கு அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்களாக எண்ணப்பட்ட இஸ்ரேல் மக்களின் எண்ணிக்கை மொத்தம் எண்ணப்பட்டோர் ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர். ஆனால் இவர்களோடு லேவியர் தங்கள் மூதாதையர் குலப்படி எண்ணப்படவில்லை. ஏனெனில் ஆண்டவர் மோசேயிடம் சொன்னது, லேவி குலத்தை மட்டும் நீ எண்ண வேண்டாம், இஸ்ரேல் மக்களுள் அவர்களை நீ கணக்கெடுப்பு செய்ய வேண்டாம். லேவியரை உடன்படிக்கை கூடாரம், அதன் பணிபொருள், அதற்கு சொந்தமான அனைத்து பொருட்கள் ஆகியவற்றின் பொறுப்பாளராக ஏற்படுத்தி அவர்கள் கூடாரத்தையும் அதன் பணிப்பொருள்களையும் சுமந்து செல்ல வேண்டியவர்கள். அவர்கள் கூடாரத்தை சுற்றி தங்கியிருந்து அதை பேணி வருவார்கள். புறப்பட வேண்டிய நேரத்தில் லேவியரே கூடாரத்தை பிரித்து வைப்பர். கூடாரம் இடிக்கும் போது லேவியரே அதனை எழுப்பி நிறுத்துவர். வேறு எவனும் அதன் அருகில் வந்தால் அவன் கொல்லப்படுவான். இஸ்ரேல் மக்கள் அணி அணியாக சென்று ஒவ்வொருவரும் தம் பாலை பாளையம் கொடி இவற்றிற்கேற்ப தங்கியிருப்பர். லேவியரோ இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு மேல் சினம் வராதபடி உடன்படிக்கை கூடாரத்தை சுற்றி பாளையம் இறங்குவர். உடன்படிக்கை கூடாரத்தை காவல் செய்ய வேண்டியவரும் லேவியரே. இஸ்ரேல் மக்கள் இவ்வாறு செய்தனர். ஆண்டவர் மோசேக்கு கட்டளைப்படியெல்லாம் அவர்கள் செய்தனர். தொடர்ந்து இரண்டாம் பகுதியையும் நாம் வாசிக்கலாம். பாளையத்தில் குலங்களின் ஒழுங்கமைப்பு. ஆண்டவர் மோசேயிடம் ஆரோனிடம் கூறியது, இஸ்ரேல் மக்களில் ஒவ்வொருவரும் தங்கள் கொடி, மூதாதையர் வீட்டு சின்னங்கள் இவற்றின்படி பாளையம் இறங்குவர். எல்லா பக்கத்திலிருந்தும் சந்திப்பு கூடாரத்தை நோக்கியவாறு அவர்கள் பாளையம் இறங்குவர். கிழக்கே கதிரவன் உதிக்கும் உதயத்தை நோக்கி பாளையம் இறங்க வேண்டியவர். யூதாவின் கொடியுடைய கொடியையுடைய பாளையத்தவரும் அவர்களை சார்ந்த அணியினரும் ஆவர். யூதா மக்களின் தலைவன் நக்சோன், இவன் அம்மினதாபின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொழுகை எழுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு. அவனை அடுத்து பாளையம் இறங்க வேண்டியவர் இசக்கார் குலத்தார். இசக்கார் மக்களின் தலைவன் நெத்தனியேல், இவன் சூவாரின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை ஐம்பத்தி நாலாயிரத்து நானூறு. அடுத்து வருவது செபுலோன் குலம். செபுலோன் மக்களின் தலைவன் எலியாபு. இவன் கேலோனின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறு. இவ்வாறாக யூதா அணிகளில் எண்ணப்பட்டோரின் மொத்த தொகை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு. இவர்கள் முதலாவதாக அணிவகுத்து செல்வர். தெற்கே பாளையம் இறங்க வேண்டியவர் ரூபனின் கொடியுடைய பாளையத்தவரும் அவர்களை சார்ந்த அணியினருமாவர். ரூபன் மக்களின் தலைவன் எலிட்சூர். இவன் செபெதேயுவின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியின் தொகை நாற்பத்தாறாயிரத்து ஐநூறு. இவனை அடுத்து பாளையம் இறங்க வேண்டியவர் சிமியோன் குலத்தார். சிமியோன் மக்களின் தலைவன் செலுமியேல். இவன் சுரிசத்தாயின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் மொத்த தொகை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூறு. அடுத்து வரும் காத் குலம். காத்து மக்களின் தலைவன் எல்யாசாபு. இவன் ரகுவேலின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பது. இவ்வாறு ரூபன் அணிகளில் எண்ணப்பட்டுள்ள மொத்த தொகை ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பது. இவர்கள் இரண்டாவது அணிக்கு செல்வர். அதன் பின் சந்திப்பு கூடாரம் லேவியர் அணியோடு ஏனைய அணியினர் நடுவே செல்லும். அவர்கள் பாளையம் இறங்கும் பொழுது செய்வது போன்றே தம் தம் வரிசையில் தம் தம் கொடியேந்தி அணிவகுத்து செல்வர். மேற்கே பாளையம் இறங்க வேண்டியவர் எப்ராஹிம் கொடியுடைய பாளையத்தவரும் அவர்களை சார்ந்த அணியினரும் ஆவர். எப்ராஹிம் மக்களின் தலைவன் எலிசாமா. இவன் அமிகூதின் மகன் அமிகூதின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை நாற்பத்தாயிர நாற்பத்தாயிரத்து ஐநூறு. அவனை அடுத்திருப்போர் மனாசே குலத்தார். மனாசே மக்களின் தலைவன் கமாலியேல். இவன் பெதாசூரின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு. அடுத்து வருவது பென்யமீன் குலம். பென்யமீன் மக்களின் தலைவன் அபிதான். இவன் கிதியோனின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு. இவ்வாறாக எப்ராஹிம் அணிகளில் எண்ணப்பட்டோரின் தொகை ஒரு லட்சத்தி எண்ணாயிரத்தி நூறு. அவர்கள் மூன்றாவது அணிக்கு அணிவகுத்து செல்வர். வடக்கே பாளையமிறங்க வேண்டியவர்கள் தான் கொடையுடைய பாளையத்தவரும் அவர்களை சார்ந்த அணியினரும் ஆவர். தான் மக்களின் தலைவன் அகிசேயர். இவன் அம்மிசத்தாயின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு. அவனை அடுத்து பாளையமிறங்க வேண்டியவர் ஆசேர் குலத்தார். ஆசேர் மக்களின் தலைவர் பகியேல். இவன் ஒக்ரானின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை நாற்பத்தோராயிரத்து ஐநூறு. அடுத்து வருவது நப்தலி குலம். நப்தலி மக்களின் தலைவன் அகிரா. இவன் ஏனானின் மகன். எண்ணிக்கைப்படி அவன் அணியினர் தொகை முப்பத்து மூவாயிரத்தி நானூறு. இவ்வாறாக தான் அணிகளில் எண்ணப்பட்டோரின் தொகை ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு. இவர்கள் அணிவகுப்பில் இறுதியாக செல்வர். தங்கள் மூதாதையர் வீடுகள் வாரியாக எண்ணப்பட்ட இஸ்ரேல் மக்கள் இவர்களை அனைத்து பாளையங்களிலும் தங்களை சார்ந்த அணியினரோடு எண்ணப்பட்டோரின் தொகை ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது.
ஆனால் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி லேவியர் இஸ்ரேல் மக்களுள் எண்ணப்படவில்லை. ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் இஸ்ரேல் மக்கள் செய்தனர். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் கொடிகளை சுற்றி பாளையம் இறங்கி தங்கள் குடும்பங்கள் மூதாதையர்கள் வீடுகளில் அணிவகுத்து சென்றனர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட எண்ணிக்கை ஒன்று மற்றும் இரண்டு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. ஆமேன். தொடர்ந்து நாம் தொடர் வேதாகமத்தில் இணைந்திருப்போம். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக.